அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது ராசிக்கு மூன்று மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சுக்கிரன். தைரியாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் இருந்து ஜென்ம ராசிக்குள் நுழைகிறார். அவர் ஜென்ம ராசிக்குள் வரக்கூடிய இந்த வேலை நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரன் விரயத்தில் இருப்பதை விட ஜென்மராசிக்குள் நுழைவதால் சில எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் அமைவதற்கான யோகம் உண்டு. சற்று அலைச்சலும் சுமையும் அதிகரித்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை விதமான சலுகைகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் சப்தம பார்வை மிக வலுவாக ஏழாம் இடத்தில் பதிவதால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். திருமண தடைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிக்கல்கள் விலகி குடும்பத்தில் மகிழ்ச்சியை நிறைந்து பெறுவதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்குங்க. சுக்கிரன் ஜென்மராசிக்குள் நுழைந்திருப்பதால் தொழில் ரீதியாக புதிய முயற்சிகள்ல மிக பெரிய அளவுல வெற்றி கிடைப்பதற்கான யோகம் வலுவாக உண்டு. எனவே புதிய தொழில் ரீதியான ஒப்பந்தங்கள் மிக அபரிவிதமாக கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்துவது மட்டுமல்லாது நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் இந்த தருணத்துல மிக பெரிய அளவுல சாதகமாக அமைவதற்கான சூழல் உண்டு. உத்தியோகத்துல உங்களுடைய திறமை மிகப்பெரிய அளவுல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. சக பணியாளர்கள் மற்றும் மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பால் முன்னேற்ற பாதையை மிகவும் வலுவானதாகவும் சிறப்பானதாகவும் அமைத்துக் கொள்வதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. இந்த தருணத்துல புதிய ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகமும் நிச்சயமாக உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கை மிகப்பெரிய அளவுல மகிழ்ச்சி தருவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளையும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய யோகத்தை வலுவாக உருவாக்கி கொடுக்கிறது. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவுல மக்கள் மத்தியில் செல்வாக்கை உயர்த்துவதற்கான யோகத்தை உறுதிப்படுத்துகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் சந்தித்து வரக்கூடிய குறுக்கீடுகள் அனைத்துமே அகலும். உத்தியோக ரீதியாக சக பணியாளர்களால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியம் வெற்றிகரமாக அமையும். மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் மிக பெரிய அளவுல நன்மை உண்டு. பெற்றோர்கள் மாணவர்களால் ஆசிரியர்கள் சந்தித்த சிரமமும் பெற்றோர்கள் பிள்ளைகளால் சந்தித்த சிரமமும் விலகி மகிழ்ச்சி பிறக்கக்கூடிய வகையில் நல்ல மாறுதல் உண்டு. கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் தைரியமும் நம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய வகையில் தனவரவு திருப்திகரமாக அமைவதோடு இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய முயற்சிகள் அனைத்திலும் மிக பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று உங்களுடைய வாழ்வில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு.